ஓகே சார், உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோலாம் எப்படி இருக்கு?
வாட்டர் நல்லா இருக்கு.
இப்போ கிளைமேட் இருக்கு.
இப்போ கிளைமேட் வெயில் இல்ல, மழை தூறிக்கிட்டு இருக்கு.
ஆ சரி.
அப்பவும் இவ்வளவு தண்ணி விழுந்துகிட்டு இருக்கு.
ஆ
முதல் வெயில் இருக்கும்போது நல்லா தண்ணி ப்ரெஷர் இருந்தது.
சரி சரி.
இப்போ வெயில் இல்லை, மழை தூறிக்கிட்டு இருக்கறனால அப்பவும் லைட்டா விழுந்துகிட்டு இருக்கு.
நீங்கள் ஆல்ரெடி ஏசி மோட்டர் தான் இது வரைக்கும் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு சோலார் போடணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன விஷயத்துக்காக சோலார் போடணும்னு ஆசைப்பட்டீங்க சார்?
இப்போ ஏசி வாங்கினா இப்போ கரண்ட் முதல் பக்கத்துல கிடைச்சிக்கிடாது, ஏகப்பட்ட செலவாகும்.
சரி.
அந்த செலவை விட இது அவங்க EB இல்லாத போய் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆ சரி
அதனால இது மொத்த செலவை செலவழிச்சாலும் பிரச்சனை இல்லாமல் அதோட பிறகு ரெண்டா செலவு இல்லை, ஓடிக்கிட்டு இருக்கும்.
சரி சார்.
அதனால இது விருப்பப்பட்டிருக்கோம்.
எங்கள் கம்பெனியோட ப்ரைஸ் உங்களுக்கு சாதகமாக இருக்கா இல்லை அதிகமாக தருதா சார்?
இல்லை, இது இப்போ கரெக்டாக தான் இருக்கு, வித்தியாசம் இல்லை.
சரி சார். சரி சார். சரி சார்.
நல்ல பொருத்தமான ரேட்லாம் வாங்கியிருக்காங்க.
ஆ நாங்கள் எங்கள் டீமாக வந்து நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
வேலை
எங்கள் டீம் மெம்பர்ஸ்லாம் எப்படி ஒர்க் பண்ணாங்க, அவங்க கோஆப்ரேட் எப்படி இருந்துச்சு?
நல்லா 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 அவங்க வேலையெல்லாம் நல்லா நுட்பமாக பார்த்தாங்க.
சரி சார். சரி சார்.
எதையுமே பொறுமையாக நீட்டாக தான் செஞ்சுருக்காங்க. எந்த குறைபாடும் கிடையாது. நல்லா இருக்கு, திருப்திகரமாக இருக்கு.
சரி, ஓகே சார். உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குதா சார்? சரி சார்.
சரி.